Hi friends, welcome to SelVlog. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாலியா ஒரு விளாகுங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு விளாக் பண்ணல. இது ஒரு பாட்காஸ்ட்னே வச்சுக்கலாம், விளாகுன்னு சொல்றதை விட. இவர் வந்து பாத்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்டு பிரேம். மச்சி ஒரு ஹாய் சொல்லிருந்துச்சு.
Hello, hi friends.
நாங்க இந்த மச்சி மச்சின்னு பேசுவோம், யாரும் எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஆமா
நாங்க சின்ன வயசுல இருந்தே அப்படிதான் பேசுவோம்.
ஆமா
ஆக்சுவலி இவர் வந்து பாத்தீங்கன்னா UAEல இருக்காரு. ஸோ நான் என்ன பிளான் பண்ணேன் அப்படின்னா, ஒரு 1 இயராகவே பிளான் பண்ணிட்டு இருந்தோம் ரெண்டு பேரும், இப்படி ஒரு வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி, இல்லையா மச்சி?
ஆமா. ம்,
இப்போ நான் வந்து என்ன பண்ண போறேன்னா, இந்தியால இருக்கிற Cars, UAEல இருக்கிற Cars ரெண்டுல எது பெஸ்ட் அப்படின்னு சொல்லி அடிச்சு பார்ப்போமா? எதை மச்சி?
கண்டிப்பா கண்டிப்பா.
UAE அளவுக்கு மொட்டத்தனமா இருக்குமா?
ஏன் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அந்த ஸ்டாண்டர்ட் லெவல்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்கும். ம்
பார்க்கலாம், இவன் சொல்லும் போது எப்படின்னு தெரியும். ஏன்னா எனக்கு தெரியும், நான் முதல்ல கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமா நான் வந்து UAEல இருக்கேன்.
ம் ஓகே
இப்போ இங்க ரீசெண்டா வந்து நிறைய Cars எல்லாம் வர்றதை பாக்குறேன்.
ஓகே.
அது UAEயோட ஸ்டாண்டர்ட் லெவல்ல அந்த சேஃப்டி ஃபீச்சர்ஸ்லயும் சரி, மற்ற எல்லாத்துலயும் சரி, இப்போ டிசைன்ஸ்லும் எல்லாத்துலயுமே வந்து இங்க சூப்பரான Cars எல்லாம் இருக்கு.
ம்
நானே பாக்குறேன், செம்மையா இருக்கு நேர்ல பார்க்கும்போது. ஏன்னா ஒரு 7 இயர்ஸா வந்து இங்க பெருசா கார்ல பார்க்காதனால இப்போ திடீர்னு, ஆமா, 2017 லாஸ்ட்ல போனது.
7 வருஷம் ஆயிடுச்சா மச்சி நீ போய்? 17ல போனது.
இடையில இடையில வெக்கேஷனுக்கு வந்துட்டு போனாலும் திடீர்னு சில கார்ல பார்க்கும்போது சூப்பரா இருக்கு. ஏன்னா அங்க கம்பேர் பண்ணும்போது இங்க ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஸோ அதை பத்தி பேசலாம்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் யோசிச்சுட்டு இருந்தோம். இப்பதான் அதுக்கான டைம் கிடைச்சிருக்கு.
ம் கண்டிப்பா. இப்போ ஃபர்ஸ்ட் பிரேமோட இன்ட்ரோ பேசிடுவோம். ஆக்சுவலி பிரேம்குமார் என்னோட ஃப்ரெண்டு. நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்றதுக்கு முக்கிய காரணமும் இவன் தான். ஏன்னா இவன் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா UAEல போய் நிறைய வீடியோஸ் போட்டுட்டே இருப்பான். அதை பார்த்து பார்த்தா எனக்கும் இன்ட்ரெஸ்ட் ஆகி இவன்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் கேட்டு நிறைய ஐடியாஸ் எல்லாம் கேட்டு பண்ணேன். இவன் தனியா UAEல என்ன சேனல் மச்சி?
மிஸ்டர் ஆஞ்சே UAE விலாக்னு சொல்லிட்டு ஒரு விலாக் வச்சிருக்கேன்.
அவன் பையன் பேர்ல வந்து vlog channel வச்சிருக்கேன்.
ஆமா, அது வந்து கோவிட் டைம்ல வந்துட்டு கொஞ்சம் இந்த குவாரண்டைன்ல வந்துட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் அந்த மாதிரி இருந்துச்சு.
ம்
அந்த டைம்ல சும்மா அப்படி ஸ்டார்ட் பண்ணது.
ம்
இப்போ ஒரு ரீசெண்டா ஒர்க் கொஞ்சம் அதிகமா இருக்கிறனால கொஞ்சம் மாசமா வீடியோ அதுல போடல.
ம்
திருப்பியும் போடணும் அப்படின்னு இருக்கு. கொஞ்சம் ஒர்க்ல எப்படின்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதுல நிறைய டீச்சிங் ப்ரொஃபஷன் வீடியோஸ் எல்லாம் போடுவீங்களா மச்சி?
அதுல ஆக்சுவலி எல்லாமே போட்டிருக்கேன். என்னன்னா டீச்சிங் ப்ரொஃபஷனல் பத்தியும் போட்டிருக்கேன்.
ம் ம்
அப்புறம் அவங்க ஜாப் எப்படி வாங்குறது, அதுக்கப்புறம் எந்த டைம்ல டிராவல் பண்ணலாம், வந்துட்டு டிக்கெட்ஸ் எல்லாம் கம்மியா இருக்கும், எங்க ஸ்டே பண்ணலாம், அதுக்கப்புறம் லைசன்ஸ் UAEல டிரைவிங் லைசன்ஸ் எப்படி எடுக்கலாம்.
ம் ஓ
ஆக்சுவலா வந்து UAE பொறுத்த வரைக்கும் எப்படின்னா நம்ம அந்த அப்டேட் வந்துட்டு ஒரு ஒரு மாசமே வந்து சில டைம் உங்களுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் மாறிட்டே இருக்கும்.
ம்
இப்ப வந்து நான் போட்டு ஒரு 1.5 இயர்ஸ் ஆனாலும் இப்ப பாத்தீங்கன்னா அதுக்கும் இதுக்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்கும்.
ஓ ம்
ஒரு 50% வேணா கரெக்டா இருக்கலாம், பேலன்ஸ் இருக்கிற 50% கண்டிப்பா மாறி இருக்கும்.
ஓ ஃபர்ஸ்ட் டைம் ரோல் மாறிட்டே தான் இருக்குமா?
இப்ப நான் வந்து UAEல இருந்து இங்க வரும்போது இருந்த ரூலை விட இப்போ வேற ஒரு ரூல் மாறி இருக்கு.
ஓ, மறுபடியும்.
ஆமா, ஏன்னா ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நான் அங்கிருந்து இங்க வரும்போது விசிட்ல வர்றவங்க எல்லாம் வந்து சும்மாவே வந்துடலாம்.
ம் ம் ஓ
சும்மா டிக்கெட்டும் டம்மி டிக்கெட் எடுத்துட்டு, இல்லாட்டி ஃபிளைட் டிக்கெட் எடுத்துட்டு நம்ம அப்படியே நேரா வந்துடலாம், வேற ஒண்ணுமே தேவையில்லை.
ம்
விசா எடுத்துட்டு நேரா வந்துடலாம். ஆனா இப்ப நான் இங்க வந்ததுக்கு அப்புறம் புதுசா ஒரு ரூல் வந்திருக்கு.
ஓகே.
ஜஸ்ட் ஒரு 1.5 மந்த்ஸ் ஆச்சு நான் வந்துட்டு. இப்ப நெக்ஸ்ட் வீக் நான் திருப்பி கிளம்பி போற மாதிரி இருக்கும்.
ம் ஓகே.
இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா விசிட்ல வர்றவங்க வந்துட்டு கம்பல்சரி கையில வந்து 3000 கிராம்ஸ் வந்து கையில வச்சிருக்கணும். பிளஸ் ஹோட்டல் புக்கிங் வந்து நம்ம காமிக்கணும்.
அதாவது வேலை தேட வரணும் அப்படின்னா ஓ ஓ ஓ
வேலை தேட வர்றவங்களே கண்டிப்பா 3000 கிராம்ஸ் வச்சுக்கணும். நம்ம ஒரு பணத்தை ஈக்குவல் பாத்தீங்கன்னா ஒரு 70,000 அந்த மாதிரி வரும்.
ஒரு 70 80,000. ம் ஓகே.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா புக்கிங் வந்து ஹோட்டல் காமிக்கணும், நம்ம எங்க ஸ்டே பண்ண போறோம்னு.
ஓ, அதையும் காட்டிடணும்.
ஆமா, அப்புறம் ஒரிஜினல் டிக்கெட் காமிக்கணும், ரிட்டர்ன் டிக்கெட் காமிக்கணும்.
ஓ, ரிட்டர்ன் டிக்கெட் வேற காட்டணும்.
ஆமா, இது வந்துட்டு நான் இங்க வரும்போது 1.5 மந்த்ஸ் முன்னாடி இல்ல. இப்ப பாத்தீங்கன்னா திடீர்னு புதுசா ஒரு ரூல் வந்து இப்படி பண்ணிட்டாங்க.
ஓ
ஸோ யாராவது தெரிஞ்சவங்க அங்க இருக்காங்கன்னா அந்த 3000 ருபீஸ் தேவை கிடையாது.
ம்
ஒரு 1000 கிராம்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா போதும்.
ஓ, 3000 கிராம்ஸ் தேவையில்லை, ரூபீஸ் இல்ல, அது வேற பிரச்சனை வச்சு அதை கரெக்டா பாயிண்ட் அவுட் பண்ணி கமெண்ட்ல போடுவாங்க.
3000 கிராம்ஸ் வேண்டாம், நான் 3000 ருபீஸ்ன்னு சொல்லிட்டேன். ஆமா, அதே மாதிரி நீங்க ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்கன்னா அவங்களோட டீடைல்ஸ், ஃபோன் நம்பரு, அந்த டீடைல்ஸ் எல்லாம் நான் இங்க தான் தங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட எமிரேட்ஸ் ஐடின்னு ஒண்ணு இருக்கும், அதை நம்ம ப்ரொவைட் பண்ணணும்.
ம்
அந்த மாதிரி புதுசு புதுசா ரூல்ஸ் வந்துட்டே இருக்கும்.
ஓகே,
ஸோ இப்போ என்னோட சேனல்ல போய் பாத்தீங்கன்னா அதுல பாதி நான் சொன்னதுல பாதி தான் கரெக்டா இருக்கும், பாதி ராங்கா இருக்கும். ஏன்னா ஒரு 1 இயர் ஆயிடுச்சு சில வீடியோஸ் எல்லாம் போட்டுட்டு. இப்ப புது புது அப்டேட் வந்துட்டு நான் அதுக்கேற்ற மாதிரி போடுவேன். டைம் இருந்துச்சுன்னா நீங்க பார்க்கலாம்.
சரி. அந்த இவரோட சேனல் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல இல்லாட்டினா கமெண்ட்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுக்குறேன். முடிஞ்சவங்க போய் அவருக்கும் ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. அவர் இனிமேல் ரெகுலரா வீடியோ போடட்டும், நம்ம சப்போர்ட் பண்ணுவோம் கண்டிப்பா.
கண்டிப்பா.
சரி மச்சி, இப்ப நான் இந்த டாபிக் இன்னைக்கு என்ன அப்படின்னா, நம்ம இந்தியால இருக்கிற Cars அதே சேம் Cars வந்து UAE இருக்கும் இல்லையா, ரெண்டை பத்தியும் பேசுவோம்.
ஆமா, கண்டிப்பா.
ஓகேவா? இப்போ நான் வந்து இப்ப கேக்குறேன், இப்ப என்கிட்ட Tata Nano இருக்கு, உனக்கு தெரியும். அதே கார் அங்க இருக்கா? கண்டிப்பா கிடையாது.
கிடையவே கிடையாது. Tata Nano வந்துட்டு அங்க இல்லவே இல்லை. அது என்ன ரீசன் தெரியல. ஆக்சுவலி இங்க சில கண்ட்ரிக்கு ஏத்த மாதிரி, ரோட்ஸுக்கு ஏத்த மாதிரி சில Cars எல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க.
ஓகே,
UAEக்கு வந்துட்டு இந்த Cars வந்துட்டு அந்த ரோட்ஸுக்கு செட் ஆகாதனால சில டைம் அங்க பண்ண மாட்டாங்களா இருக்கும்.
செட் ஆகாது, பண்ண மாட்டாங்க,
ஆனா இந்த காரை நம்ம அங்க கொண்டு போலாமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கொண்டு போலாம், கண்டிப்பா கொண்டு போக முடியும்.
கொண்டு போக முடியும். ஆனா அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்க்கு அந்த கார் அடாப்ட் ஆகாது, அது ஒண்ணுதான் பிரச்சனை.
ஆகாது, ஆனா நம்ம கொண்டு போலாம், கொண்டு போலாம், கண்டிப்பா போகலாம்.
கொண்டு போலாம்.
ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, ரீசெண்டா நான் வந்து துபாய் போயிருக்கும்போது, ஆக்சுவலா நான் வந்து துபாயில கிடையாது, துபாய் ராசல் கைமான்னு சொல்லிட்டு ஒரு எமிரேட்ஸ் இருக்கு.
ம்
மொத்தம் UAEல வந்து 7 எமிரேட்ஸ் இருக்கு. இப்ப நார்மலா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கிறது பாத்தீங்கன்னா அபுதாபி தெரிஞ்சிருக்கும், சார்ஜா தெரிஞ்சிருக்கும், அஜ்மான் தெரிஞ்சிருக்கும், துபாய் தெரிஞ்சிருக்கும்.
ம் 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 ஓகே,
இந்த பேலன்ஸ் இருக்கிற 3 எமிரேட்ஸ் வந்து பெருசா யாருக்கும் தெரியாது.
தெரியாது. ம் ம்
அது பாத்தீங்கன்னா ஒண்ணு ஃபுஜைரான்னு சொல்லுவாங்க, இன்னொன்னு வந்து உம் அல் கொயின் அப்படின்னு சொல்லுவாங்க, உம் அல் கொயின்.
உம் அல் குவைன். ம் ராசல் கைமா, அதான் நீ இருக்கிற ஊரு,
இன்னொன்னு வந்துட்டு ராசல் கைமா. ஆமா, நான் இருக்கிற ஊர் வந்து ராசல் கைமா. அது எனக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா வேற ஒரு கண்ட்ரி தான் இருக்கு. அது பாத்தீங்கன்னா ஒமான்.
ஒமான்.
ஒமான் பார்டர் பக்கத்துல தான் நான் இருக்கேன்.
ஒமான்ங்கிற தனி கண்ட்ரி ஆயிடுது இல்லையா?
ஒமான் வந்து தனி கண்ட்ரி.
ஓகே.
அது சிலர் வந்து ஒமான் ஒரு எமிரேட்ஸ் அப்படின்றாங்க.
ம்
ஒமானோட கேபிட்டல் தான் மஸ்கட்.
ஓ, அந்த மஸ்கட் ஊர் வந்து ஒமான் தானா?
மஸ்கட் வந்து ஒமான்ல இருக்கு.
ம் ஓகே ஓகே.
UAEயோட கேபிட்டல் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா துபாய்ன்னு சொல்லுவாங்க.
ம்
ஆக்சுவலி துபாய் கிடையாது, அபுதாபி தான் வந்து கேபிட்டல்.
ஓ,
அபுதாபி தான் கேபிட்டல். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா துபாயே ஒரு கண்ட்ரின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலி துபாய் வந்து ஒரு ஸ்டேட்.
அது ஸ்டேட்.
ஆமா, ஆனா நிறைய பேர் இப்ப இங்க நம்ம இப்ப நானே வந்துட்டு இங்க வந்திருக்கேன்னா ராசல் கைமான்னு சொன்னோம்னா வேற என்னமோ நினைச்சுப்பாங்க, எங்கேயோ இருக்கான், சரி, எந்த ஊருன்னு தெரியல அப்படின்னு இருப்பாங்க.
நீ சொல்லிதான் இப்ப
அதனால நான் வந்து யுஏன்னு சொல்ல மாட்டேன், யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்னு சொல்ல மாட்டேன், யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் UAE அப்படின்னு கேட்பாங்க. அதனால பொதுவா என்ன சொல்றது, துபாயில இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுவேன்.
முடிஞ்சது. ஓ, நியரஸ்ட் நீ துபாய்னால துபாய்னு சொல்லிடுறது.
ஆமா, அது வந்து துபாய்ன்னு சொல்லி அது ஒரு 120 கிலோமீட்டர் இருக்கும் எங்க வீட்டுல இருந்து அங்க போறதுக்கு.
அதெல்லாம் அந்த டிஸ்டன்ஸ் கவர் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆச்சு?
120 கிலோமீட்டர்ஸ் வந்துட்டு நமக்கு ஒரு 1 ஹவர்ல கவர் பண்ணிடலாம்.
நம்ம தமிழ்நாட்டுல எவ்வளவு நேரம் ஆகும் தெரியுமா?
தெரியல, 3 மணி நேரம்.
2.5ல இருந்து 3 மணி நேரம் ஆகும்.
ஆக்சுவலி முதல்ல இருந்தது 4-5 மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். இப்ப நிறைய அந்த ஃபிளைஓவர்ஸ் அதெல்லாம் போட்டங்காட்டி கொஞ்சம் பரவாயில்லன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, கொஞ்சம் பரவாயில்ல. இல்ல இப்போ நிறைய 2.5 மணி நேரம் ஆகும். அந்த 100 கிலோமீட்டர் அப்படின்னா ஒரு 2.5 மணி நேரம் ஆகும். இப்போ வந்து நம்ம வந்து ஆல்மோஸ்ட் எவ்வளவு நேரத்துல கவர் பண்றோம்? ஒரு 1.75 மணி நேரம், ஒரு 3/4 மணி நேரம் எக்ஸ்ட்ரா.
1.75 மணி நேரம். ஓகே ஓகே, நமக்கு
ஏன்னா இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் 6 ட்ராக் நிறைய, 4 ட்ராக்கும் 6 ட்ராக்கும் நிறைய இருக்கு நம்ம ஊர்ல.
நிறைய இருக்கு. ஓகே ஓகே, இப்போ எங்களுக்கு வந்துட்டு அங்க அந்த ரோட்ஸ் எப்படின்னா சிட்டிக்குள்ள இருக்கிற சின்ன ரோட்ஸே வந்து ஸ்பீட் லிமிட் நமக்கு 80 கிலோமீட்டர் இருக்கு.
ஓ, சிட்டி லிமிட்லயே.
80 கிலோமீட்டர் ஸ்பீடு. நம்ம வந்து 99 கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் போய்க்கலாம்.
ஓ, 80னா 100 வரைக்கும் போலாம்.
கிரேஸ் ஸ்பீடு இருக்கு நமக்கு, ஒரு 19 கிலோமீட்டர் ஸ்பீடு எக்ஸ்ட்ரா போய்க்கலாம்.
ஓகே ஓகே.
இதே வந்துட்டு அந்த ஹைவேல போறது பாத்தீங்கன்னா 120 கிலோமீட்டர் இருக்கு. ராசல் கைமா டு துபாய் போற அந்த ரோடு வந்து 120 கிலோமீட்டர் தான் மேக்ஸிமம் ஸ்பீடு.
அப்போ 120னா 140 வரைக்குமா?
139.
ஓ, 139.
ஆமா, சான்சஸ் இருக்கு, யாரும் ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க.
40ல போனா கூட ஃபைன் போட்டுருவாங்க. ஓ
139ல க்ரூஸ் கண்ட்ரோல் போட்டுருவாங்க, இல்லாட்டி 130 135ல அப்படி போயிட்டு இருப்பாங்க, பிரச்சனை கிடையாது.
ஓகே, போயிட்டே இருக்கலாம்.
ஆனா இது வந்து ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் மாறும் மாறும் மாறும்.
சரி, மாறும், ஸ்டேட் வைஸ் மாறும்.
இப்போ
ரசல் கைமான்னு நினைச்சிட்டு நம்ம அபுதாபில ஓட்டணும்னா மாட்டிடுவோம்.
நான் ஏற்கனவே மாட்டிட்டேன் அந்த மாதிரி. ஏன்னா அபுதாபில வந்து ரொம்ப ரூல்ஸ் வந்து ஸ்ட்ரிக்ட் ரொம்ப ஜாஸ்தி. இப்போ ராசல் கைமால வந்துட்டு ஹைவேல வந்துட்டு 120 கொடுத்துருக்காங்க, 139 போலாம். ஆனா அபுதாபில வந்துட்டு 140 கொடுத்துருப்பான், நீங்க வந்து 141 போக முடியாது.
ஆ, ஓ, 40 கீழேயும் போக முடியாது, 40லயே போகணுமா?
40க்கு இல்ல இல்ல, அது வந்துட்டு அதுவும் மென்ஷன் பண்ணிருப்பாங்க.
ஆ
அபுதாபி இந்த Ras Al Khaimah to Abu Dhabi road, Fujairah road இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் ஸ்பீடு மெயின்டைன் பண்ண வேண்டியது கிடையாது.
ஓகே, மேக்ஸிமம் ஸ்பீடு மெயின்டைன் பண்ணா போதும்.
மேக்ஸிமம் ஸ்பீடு வந்துட்டு 120க்கு மேல போக கூடாதுன்னு போட்டிருப்பாங்க. 139 போய்க்கலாம். நீங்க 80ல கூட போய்க்கலாம் ஃபர்ஸ்ட் ட்ராக்ல, அதாவது ஸ்பீட் ட்ராக்னு சொல்லுவாங்க அந்த ஃபர்ஸ்ட் ட்ராக்.
அதாவது ஆ ஆ ஆ
ஆனா அபுதாபில எப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் ட்ராக்ல வந்துட்டு மினிமம் ஸ்பீடு வந்து 120க்கு கீழே போகக்கூடாது.
கீழே போகக்கூடாது, 120க்கு மேலே போய்க்கலாம்.
ஆமா, மேக்ஸிமம் ஸ்பீடு 140க்கு மேல போகக்கூடாது.
ஓ,
அதாவது 120க்கு மேல போகணும், 140க்கு கீழே போகணும்.
இல்லை 1
அதை மெயின்டைன் பண்ணிட்டு போற மாதிரி இருந்தா மட்டும் ஃபர்ஸ்ட் ட்ராக்கு போகலாம். ஆனா சில இடத்துல பாத்தீங்கன்னா செகண்ட் ட்ராக்கும் வந்துட்டு ரெண்டு, ஃபர்ஸ்ட் ட்ராக் செகண்ட் ட்ராக் ரெண்டுமே வந்துட்டு 120க்கு கீழே போக கூடாது, 140க்கு மேல போக கூடாது.
போகக்கூடாது.
நீங்க இல்ல 80ல போவேன் 100ல தான் போறேன் அப்படின்னா நீங்க தேர்ட் ட்ராக்கு போய்க்கலாம்.
ஓ, தேர்ட் ட்ராக்ல போயிட்டு நம்ம அந்த ஸ்பீட் மெயின்டைன் பண்ணி போயிட்டே இருக்கலாம்.
80ல கூட போய்க்கலாம், 80ல போய்க்கலாம். நீங்க தேர்ட் ட்ராக்ல கூட 140க்கு போய்க்கலாம்,
அப்ப நம்ம நேனோ எடுத்துட்டு போனோம்னா 80ல தேர்ட் ட்ராக்ல ஓட்டிக்கலாம்.
ஓட்டிக்கலாம்.
ஓட்டிக்கலாம். இது நானோ மட்டும் கிடையாது. நான் ரீசெண்டா அதான் சொல்ல வந்தேன். நான் துபாய் போகும்போது ஒரு ஆட்டோ பார்த்தேன் நான்.
ஓ, நம்ம ஊர் ஆட்டோவா?
ஆமா, ஒரு இந்த பஜாஜ் ரேன்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் இருக்கு.
ஓ ஆமா ஆமா ஆமா.
அதை வந்து ஒருத்தங்க துபாயில வந்துட்டு வாங்கியிருக்காங்க.
ஓ ஓ, இந்தியால இருந்து இம்போர்ட் பண்ணிருக்காங்க.
வாங்கி துபாய் நம்பர் போட்டு ஓட்டிட்டு இருக்காங்க. நம்ம ஊர்ல இருந்து கொண்டு, ஆமா, புதுசா ஆக்சுவலி புது வண்டியை வாங்கி அங்க வந்து துபாய் நம்பர்ல ரெஜிஸ்டர் பண்ணி அவர் ஓட்டிட்டு இருக்காரு.
ம்.
ஒரு மலையாளி இருக்காங்க, அவர் ஓட்டிட்டு இருக்காரு அங்க சும்மா.
ஓ ஓ ஓகே. அதெல்லாம் 40 அந்த ரேஞ்ச் தானே ஓடும். சிட்டிக்குள்ள ஓட்டிக்கலாம்.
ஆமா, அவர் வந்து ஆக்சுவலி ஹைவேல போறது ரிஸ்க் தான். அப்படி போனா நீங்க சொன்ன மாதிரி அந்த தேர்ட் ட்ராக்ல அப்படியே மெதுவா அப்படியே உருட்டிட்டு போயிடலாம்.
ஓகே, இதுவா போயிட்டே இருக்கலாம்.
தேர்ட் ட்ராக்ல வந்துட்டு ஸ்பீட் லிமிட் 40ல 50ல போனாலும் பிரச்சனை கிடையாது.
ஓகே, சரி மச்சி, இப்போ அகைன் பேக் டு கண்டென்ட் வந்துருவோம்.
நல்லா இருக்கு.
ஏன்னா ரொம்ப நம்ம லென்த்தியா இதெல்லாம் வந்து சொல்லிட்டே இருந்தோம்னா அவங்களுக்கு போர் அடிச்சிடும்.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
அதனால இப்போ ரெண்டாவது காருக்கு வந்துருவோம். நீ வந்து கொரோலா வச்சிருக்க 2008 மாடலா?
ஆமா, 2008 மாடலு, எக்ஸ்எல் லைன்னு சொல்லுவாங்க.
ம் ம். இல்ல, அங்கேயும் இங்கேயும் பேட்சிங் மாறும். அந்த வேரியன்ட் பேட்சிங் வந்து இப்போ இங்க இந்தியால எப்படி இருக்கும்னா எஸ் எல் வி அந்த மாதிரிலாம் வரும்.
சரி சரி, ஓகே.
அங்க வந்து உங்க ஊர்ல அந்த மாதிரி எக்ஸ்எல் ஐ அந்த மாதிரிலாம் வருது இல்லையா?
ஆமா ஆமா ஆமா,
சரி, நம்ம அதெல்லாம் வேண்டாம், நம்ம ஜஸ்ட் காரை மட்டும் கம்பேர் பண்ணுவோம்.
ஓகே.
இப்போ உங்க ஊர்ல இருக்கிற கொரோலாவும் இந்தியாவுல இருக்கிற அதே சேம் ஒரு 2008 மாடல் கொரோலாவும் எப்படி இருக்கு? ஆல்மோஸ்ட் சேமா இருக்கா, இல்ல வேற ஏதாவது அவன் சேஞ்சஸ் பண்ணிருக்கானா, எப்படி இருக்கு?
சரி, உள்ள கொஞ்சம் பாடியே வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு வெளில இருந்து பார்க்கும்போது.
இது நம்ம ஊர்லயா அங்க UAEல?
அந்த இல்ல இல்ல, நம்ம UAEல. ஆமா, இப்போ என்னோட கார் வந்துட்டு made in Japan,
Okay
GCC specification.
okay, global, sorry, இது கல்ஃப் கண்ட்ரிஸ்க்காகவே மேட் பண்ணுது.
ஆமா, அந்த பெயிண்ட்ஸ்லயே உங்களுக்கு வந்து பெயிண்ட்லயே வந்து டிஃபரன்ஸ் இருக்கும் கல்ஃபுக்கும்.
ம்.
இப்போ நம்ம அமெரிக்கன் Cars ஆ இருந்துச்சுன்னா அந்த பெயிண்டோட இது வேற மாதிரி இருக்கும், கிரேடே மாறும்.
கிரேடே மாறும்.
ஏன்னா அங்க குளிரும் தாங்கணும், வெயில் கொஞ்சமா தான் இருக்கும்.
ம் ம் ம். ஆமா,
கல்ஃப்ல கொஞ்சம் வெயில் ஜாஸ்தியா இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி பெயிண்ட்ஸ் இருக்கும்.
குளிர் கம்மியா இருக்கும். ம்
அப்போ அதே மாதிரி யூஎஸ்ல வந்து உங்களுக்கு சேம் இதுல ஓட்டுற மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் டிரைவ் தான் யூஎஸ்ல.
ம். ஓகே ஓகே
அதனால நமக்கு யூஎஸ் காரும் வந்துட்டு அங்க இம்போர்ட் பண்ணி கொண்டு வருவாங்க. அங்க யூஸ் பண்ண Cars இங்க நம்ம வாங்கிக்கலாம்.
ஓகே
சின்னதா ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், அதை நம்ம பர்ச்சேஸ் பண்ணி ஓட்டிக்கலாம்.
ஓகே. அதாவது இப்ப வாங்கணும்னா நம்ம பெயிண்ட் மட்டும் மைண்ட் பண்ணிக்கணும். அந்த ஒரு வெயில் தாங்குற மாதிரி பெயிண்டான்னு பாத்துக்கணும் இல்லையா?
ஆமா, பாத்துக்கணும்.
ம்.
அப்படி இல்லைனாலும் நம்ம வாங்கும்போது ஒன்றும் பண்ண முடியாது.
ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆமா, யூஸ்டு கார் அந்த மாதிரி நம்ம வாங்குறோம்னா கண்டிப்பா நமக்கு வந்து பண்ணிருக்கலாம்.
அது ஆல்ரெடி அவனே ரீபெயிண்ட் பண்ணிருப்பான்ல, அந்த வெதர் கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி பண்ணிருக்கலாம், வாய்ப்பு இருக்கு.
ஆமா ஆமா, கண்டிப்பா
சரி, இப்போ நம்ம இந்தியால இருக்கிற கொரோலாவும் அங்க இருக்கிற கொரோலாவுக்கும் என்னென்ன டிஃபரன்ஸ் இருக்குன்னா, இப்போ உன்னோட வண்டி 2008, அதுல க்ரூஸ் கண்ட்ரோல் ஆப்ஷன்லாம் இருக்கா?
இருக்கு. 2008ல க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்கு.
இருக்கு. இப்ப நம்ம ஊர்ல அது இருக்கான்னு தெரியல. ஏன்னா நான் அந்த கொரோலா பார்த்தது இல்ல. நான் அதுக்கப்புறம் அந்த கொரோலா ஆல்டிஸ், இப்ப கரண்ட்ல வர அந்த அதுல இன்னொரு என்ன வண்டி ஹைபிரிட் ஒரு வண்டி, கேம்ரி ஹைபிரிட், அந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் தான் நான் பார்த்திருக்கேன்.
ம்.
கொரோலா வந்து நான் அவ்வளவா பார்த்தது இல்ல. பட் ஆனா அந்த கொரோலா வந்து ஒரு இனோவாக்கு ஈக்குவலான ஒரு ஃபேஸ் மாதிரி இருக்கும். ஆல்மோஸ்ட் Innova மாதிரி இருக்கும் இல்லையா? Innova கொஞ்சம் ஹைட் கம்மி பண்ண Innova ஃபேஸ் மாதிரி.
ஆமா, ஹைட் கம்மியா பண்ணா எப்படி இருக்கும்? அந்த ஃப்ரண்ட் ஃபேஸ் வந்துட்டு Innova மாதிரி இருக்கும், ஆனா ஹைட் மட்டும் இருக்காது.
ஆமா ஆமா, இருக்காது.
கொஞ்சம் அந்த பழைய மாடல் Innova, லேட்டஸ்ட் வர Innova ஆமா
ஆமா பழைய ஃபேஸ் Innova. அதுல க்ரூஸ் கண்ட்ரோல்லாம் எனக்கு தெரிஞ்சு இருக்கிறதுக்கு ஏர் பேக் ஏபிஎஸ்ஏ இருக்குமாங்கிறது டவுட் தான். பட் உன் வண்டியில இருக்கா அதெல்லாம்?
ஆமா, எனக்கு வந்துட்டு ஏபிஎஸ் இருக்கு. ஏர் பேக்ஸ் வந்து ரெண்டு தான் இருக்கு.
அதான் இல்ல, ரெண்டு ஏர் பேக் மேண்டேட்டரியே வந்திருக்கு.
இருக்கு. ஆமா, 2008ல வந்திருக்கு.
வந்திருக்கு.
இன்னொன்னு பாத்தீங்கன்னா என்னோட வந்து ஆட்டோமேட்டிக்.
ஓ
இங்க வந்து ஆட்டோமேட்டிக் அந்த டைம்ல 2008ல இல்லன்னு தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருக்கு.
இல்ல மேக்சிமம் இருக்கும், ஆப்ஷனலா இருக்கும். நம்ம வேணும்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 50,000 ஒரு 1 லேக்கோ பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும்.
ஆப்ஷனலா இருக்கு. ஆமா, அங்க வந்து நான் மேனுவல் கொரோலா பார்க்கல இது வரைக்கும். ஆனா அதுவும் அதே மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பார்க்கலாம். ஓ, இப்போ உன்னோட கொரோலா வந்துட்டு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் தான் இல்லையா?
ஆட்டோமேட்டிக் தான்.
ஓகே ஓகே. அதுல அது என்ன கியர் பாக்ஸ், சிவிடியா இல்ல ஆட்டோமேட்டிக்கா இருக்கா? அது ஏதாவது ஐடியா இருக்கா?
எனக்கு சிவிடி, ஆக்சுவலி சிவிடி தான் இருக்கும்.
சிவிடி தான் இருக்கும், மோஸ்ட்லி சிவிடி தான் இருக்கும்.
ஆமா, சிவிடி தான் இருக்கும்.
டார்க் கன்வெர்டர் இப்போ சரி, இப்போ கொரோலா வந்து பேசிட்டோம். கொரோலா வந்துட்டு இப்போ 1.8 வந்து உங்க ஊர்ல வர்ற இன்ஜின் இல்லையா?
ஆமா, 1.8 லிட்டரு.
எங்க ஊர்லயும் வந்துட்டு 1.8 அண்ட் 2 லிட்டர் இருந்து.
1.5 இருக்குன்னு நினைக்கிறேன். 2 லிட்டரு கொரோலா இருக்கு ரீசெண்டா.
இல்ல இப்ப ஆக்சுவலி நம்ம எட்டியாஸ்னு ஒரு வண்டி இருந்தது, அது அங்க இருக்கா? எட்டியாஸ் பார்த்தது இல்ல.
எட்டியோஸ் நான் பார்த்தது இல்ல, இது வரைக்கும் பார்த்தது இல்ல.
இங்கே வந்துட்டு பிரீமியம் வண்டியா இருந்துச்சு. ஆனா எங்க ஆளுங்க ஃபுல்லா டாக்ஸி தான் வாங்கி ஓட்டிட்டு இருக்காங்க அந்த வண்டி.
இல்ல, எட்டியோஸ் நான் பார்த்தது இல்ல. இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்னு ரெண்டு எங்கேயாவது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்ல இப்ப ஏன் நான் என்ஜின் ஏன் டவுட் ஆகுறேன்னா, இந்தியாவுல வந்து பெட்ரோல் என்ஜினுக்கு வந்து ரொம்ப அந்த டைம்ல அந்த 2000ஸ்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெட்ரோல் இன்ஜின் ரொம்ப கம்மியா இருக்கும், டீசல் தான் நல்லா போகும். இப்போ Innova ல வந்து பாத்தீங்கன்னா 2.2, 2.5, 2.8 மூணு என்ஜின் இருக்கு. அதுல வந்து 2.4ல ஒரு என்ஜின் இருந்தது, 2.5 அதே மாதிரி 2.4னு ஒரு என்ஜின் இருந்தது, அங்க இருந்திருக்கும்.
ஆமா ஆமா ஆமா, 2.4. ஆமா ஆமா, அதான் அங்க இருக்கு, பாத்துருக்கேன்.
அது Innova லேயே 4 என்ஜின் இருக்கு, 2.2, 2.4, 2.5, 2.8. ஓகேவா? அதுல எப்படி இருக்கும்னா 2.4 வந்து டாப் வேரியண்டா இருக்கும்போது 2.2 வந்து மிட் வேரியன்ட், லோ வேரியன்ட் எல்லாம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் சீரீஸ்க்கு அப்புறம் அப்டேட் ஃபேஸ் லிஃப்ட் ஆகும்போது 2.5 டாப் வேரியண்டா இருக்கும், 2.3 வந்துட்டு சாரி 2.4 வந்து லோயர் வேரியண்டா இருக்கும். இப்போ கடைசியா 2.8 வந்துட்டு டாப் வேரியண்டா வருது. இப்போ வந்து 2.8 மட்டும் தான் இருக்கு, வேற என்ஜினே இல்லை.
ஓகே, அது கீழே இல்ல இப்போ புதுசா வர்றதுல.
ஆமா.
ஓகே
ஆனா அதுக்கு பதிலா இன்னொன்னு என்ன பண்ணிட்டோம்னா டொயோட்டால Innova Hy-cross சொல்லிட்டு ஒரு மாடல் கொண்டு வந்துட்டான், ஸ்மார்ட் ஹைபிரிட்டோட.
Okay okay.
Sorry, strong hybrid, smart hybrid இல்ல, ஸ்ட்ராங் ஹைபிரிட்ல இப்போ வந்துட்டு Hy-cross கொண்டு வந்துட்டாங்க. 2000 cc petrol engine, full and full. அதாவது எப்படி ஃபங்க்ஷன் ஆகும் அந்த வண்டி அப்படின்னா, நீ ஹைபிரிட்ஸ் அங்க ஏதாவது பாத்திருக்கியா? நான் எப்படின்னு சொல்றேன்.
இல்ல, ஹைபிரிட்ஸ் வந்துட்டு இப்ப கொரோலால கேம்ரில ஹைபிரிட்ஸ் வருது. ஆக்சுவலி இந்த மினிமம் 40-50 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போகும்போது நமக்கு எலக்ட்ரிக்கல் இதுல போயிட்டு இருக்கும். 80 கிலோமீட்டர் போகும்போது ஆட்டோமேட்டிக்கா பெட்ரோல் கன்வெர்ட் ஆயிரும். பிளஸ் அந்த பெட்ரோல்ல இருந்தே உங்களுக்கு பேட்டரி சார்ஜ் ஆகிக்கும்.
சார்ஜ் ஆயிக்கும். அந்த கான்செப்ட் தான்.
ஸோ அப்போ சிட்டிக்குள்ள வந்து நார்மலா எலக்ட்ரிக்லேயே ஓடிட்டு இருக்கும்.
ம் ம் கண்டிப்பா.
நார்மலா அந்த ஆவரேஜா வந்து ஒரு 35 அந்த மாதிரி மைலேஜ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சொல்றாங்க.
ஓபியா சொல்றாங்க, பட் ஆனா கிடைக்குதா?
என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் ரீசெண்டா ஒரு கேமரி வாங்கினாரு, 2024 மாடல் ஒன்று வாங்கினாரு.
ம் ம் ஓ 2024.
ஆமா, ஷோரூம்ல இருந்து வாங்கினாரு. அப்ப அவர் சொன்னாரு 35 கிட்ட வருது ஹைபிரிட், நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாரு.
அதாவது சிட்டிக்குள்ள ஓட்டும் போது நல்ல மைலேஜ் இருக்கும்.
ஆவரேஜ்
ஹைவேஸ்ல கண்டிப்பா மைலேஜ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா குறிப்பிட்ட ஸ்பீடு வரைக்கும் தான் பேட்டரியில ஓடும்.
இல்லை, ஆக்சுவலி 80 கிலோமீட்டருங்கிறதுனால 80 கிலோமீட்டர் ஹைவேல நமக்கு போகலாம் தேர்ட் ட்ராக்ல. அப்போ அதுல கூட போகலாம். சப்போஸ் அவர் 100 போகும்போதும் கூட
அது என்ன பண்ணோம்னா அந்த 80ல போகும்போது பேட்டரி சார்ஜ் தீர வரைக்கும் 80ல போயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அகைன் என்ஜின் ஸ்டார்ட் ஆகி பேட்டரி சார்ஜ் பண்ணிட்டு அப்படியே அது மாறி மாறி ரொட்டேஷன் ஓடிட்டு இருக்கும்.
ஆகலாம். கண்டிப்பா. ஆமா ஆமா.
இப்போ இந்தியாவில நம்ம இன்னும் Hy-cross எவ்வளவு சொல்றாங்க அப்படின்னா, நார்மல் பெட்ரோல் வண்டியா இருந்ததுன்னா 10 சொல்றாங்க, 10 11 ஹையஸ்ட் நார்மல்.
ஹைபிரிட் நார்மல்.
அதுவே ஹைபிரிடா இருந்தா மட்டும்தான் ஒரு 18ல இருந்து 20 சொல்றாங்க.
இது சார்
அதுவும் 20 ஓட்டுறவங்க என்ன கண்ணீர் வடிப்பாங்க.
ஆக்சுவலி இங்க இருக்க ரோட்ஸும் டிராஃபிக்ஸ்னால அப்படி இருக்கலாம். நீங்க யாராவது நிறைய இடத்துல சிக்னல்ல இந்த இது மாதிரி நின்றுட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
இல்ல மச்சி, டிராபிக்ல ஓட்டும் போதுதான் பெனிஃபிட் அதிகம்.
ம் ம் ம்
என்ன ரீசன் சொல்றேன்னா, இவங்க ஸ்லோ எந்த அளவுக்கு ஓட்டுறாங்களோ பேட்டரியிலே ஓடும்.
பேட்டரி ஓடும்.
எந்த அளவுக்கு இவங்க ஸ்பீட், அதாவது எந்த அளவுக்கு இவங்க பெடலை மிதிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு.
ஆனா இருந்தாலும் நீங்க டிராஃபிக்லயே ஓட்டிட்டே இருக்கும்போது பேட்டரி தீர்ந்துச்சுன்னா பெட்ரோல் மாறி தான் ஆகும்.
ஆமா மச்சி, அது பேட்டரி மாறினாலும் ஒரு 5 to 10 minutes ஓடுச்சுன்னா ஒரு 30-35% வந்துருச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா பேட்டரிக்கு மாறிடும்.
கன்வெர்ட் ஆகுறதுக்கு மாறிடும்.
அதாவது முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணணும்னா ஐடில்ல நிற்கும் போது பேட்டரியோட பவரை யூஸ் பண்றதுக்கு தான் பார்க்கும். இப்ப அதுக்கு தான் மாருதிக்காரன் இப்ப கொண்டு வரானே வண்டி Only 1.2 litre 3 cylinder engine கொண்டு வரான்.
ம் ம். Okay okay.
இப்போ ஸ்விஃப்ட்ல வந்து லான்ச் பண்ணிட்டான் அந்த என்ஜின்.
ம் ம்.
அந்த என்ஜினை வந்து சீரியஸ் ஹைபிரிடா கொண்டு வராங்க. எப்படின்னா என்ஜின் எப்பவுமே ஓடிட்டே இருக்கும், பேட்டரி சார்ஜ் பண்ணிட்டே இருக்கும், வண்டி full and full பேட்டரியில ஓடும்.
Okay ஓகே
அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு 35ல இருந்து 40 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் எடுக்கலாம்னு சொல்றாங்க.
okay okay. ம் ம்.
இப்ப அந்த மாதிரி கொண்டு வராங்க. இப்ப அதெல்லாம் வந்து கண்டிப்பா எங்க ஊர்ல வருதுன்னா கண்டிப்பா அங்கேயும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்போ ரீசெண்டா இப்போ நிறைய Cars எல்லாம் இப்போ அதிகமா வந்து என்ன சொல்றாங்க, UAEல வந்து எலக்ட்ரிக் Cars நம்ம பர்ச்சேஸ் பண்ணோம்னா நிறைய சலுகை எல்லாம் கொடுக்குறாங்க.
ம் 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 கண்டிப்பா. ஓ அப்படியா?
ஆமா, இப்போ என்னன்னா இப்போ டெஸ்லா இல்லாட்டி இந்த பிஒய்டின்னு சொல்லிட்டு ஒரு கார் ரொம்ப ஃபேமஸா இப்போ போயிட்டு இருக்கு, UAEல நல்லா போயிட்டு இருக்கு.
ஆமா.
இப்போ அந்த Cars எல்லாம் நம்ம வாங்கினோம்னா அதுக்கு இந்த பங்க்ஸ்ல வந்துட்டு பெட்ரோல் பங்க்ஸ்ல வந்துட்டு எலக்ட்ரிக் சார்ஜ் பண்றது ஃப்ரீயா பண்ணிக்கலாம்.
ம். ஓ, ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல பண்ணிக்கலாம்.
ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல பண்ணிக்கலாம்.
இப்போ இவி சார்ஜிங் வந்து அங்க எப்படி இருக்கு பிரேம்? எல்லா மேக்ஸிமம் வந்துட்டு
இப்போ ஆக்சுவலி இப்போ கொஞ்சம் எல்லா இடத்துலயும் அவைலபிலிட்டி இப்போ பண்ணிட்டு இருக்காங்க.
இருக்கு.
இப்போ ரொம்ப ஃபாஸ்டா பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே,
ஸோ அதனால இப்போ எங்க போனாலும் நமக்கு எல்லா பெட்ரோல் பங்க்லயும் ஒன்று ரெண்டு இப்போ நம்ம பாக்குறேன். நான் நார்மலாவே பாக்குறேன். இப்போ லாஸ்ட் ஒரு ஃபியூ மந்த்ஸா டெஸ்லா வந்து அதிகமாக வந்துருக்கு.
நார்மலாவே இருக்கு.
டெஸ்லா வந்து டாக்ஸியே ஓட்டிட்டு இருக்கானுங்க இப்போ.
அப்படியா? டாக்ஸி ஓட்டுறாங்க.
டாக்ஸி ஓட்டிட்டு இருக்கானுங்க அதிகமால.
பாவம் எலான் மஸ்க் பார்த்தா என்ன நினைப்பாரு?
அது வந்து ரொம்ப மாசம் ஆயிடுச்சு, ஒரு 6-7 மாசம் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதே ஓட்டிட்டு இருக்கானுங்க.
அப்படியா?
என்ன சைபர் ட்ரக்னு சொல்லிட்டு டெஸ்லா ஒண்ணு, அதுவே டாக்ஸில ஓட்டிட்டு இருக்கானுங்க இப்போ.
ஆமா ஆமா, அதவே டாக்ஸி ஓட்டுறாரு.
இப்போ போன மாசம் நான் ஒரு போட்டு பார்த்தேன், வீடியோஸ் பார்த்தேன். ஸோ
இல்ல இப்ப அதெல்லாம் ரேஞ்ச் வந்து உனக்கு 600 500 அந்த மாதிரி தானே கிடைக்கும். அதை வச்சுட்டு எப்படி கரெக்டா இருக்குமா ஓட்டுறதுக்கு? மேனேஜபிளா இருக்குமா?
இல்ல, இது வந்து ஆக்சுவலி இந்த டாக்ஸி ஓன் பண்றது பாத்தீங்கன்னா எல்லாமே கவர்மெண்ட் மட்டும்தான், பிரைவேட் டாக்ஸி கிடையாது.
கவர்மெண்ட் கிட்ட தான் இருக்கும். ஓகே.
இந்த உம்மல் கோயின்ல மட்டும் அவங்க சொந்தக்கார வந்து கவர்மெண்ட் கிட்ட அட்டாச் பண்ணி நம்ம டாக்ஸி மாதிரி ஓட்டிக்கலாம்.
ஓ
அது மத்த எல்லா ஸ்டேட்லயும் வந்துட்டு எல்லா எமிரேட்ஸ்லயும் வந்துட்டு கவர்மெண்ட் மட்டும் தான் டாக்ஸி வச்சிருக்காங்க.
ஓ
இப்போ இந்த டெஸ்லா ஓட்டுறது கவர்மெண்டோட தான். ஸோ அவங்களுக்கு கரெக்டா அதை என்ன எப்படிங்கிறது தெரியும்.
ஓகே ஓகே
எங்க நீங்க போகணும், எந்த இடத்துல சார்ஜிங் பாயிண்ட் இருக்கு. அவங்களுக்காகவே சார்ஜிங் பாயிண்ட் கூட பர்சன் அவங்க வச்சிருக்கலாம். இங்க இவ்வளவு கிலோமீட்டர் போதும், அதுக்கப்புறம் அங்க சார்ஜிங் பாயிண்ட் இருக்கு, அங்க அவ்வளவு கிலோமீட்டர் போறாங்க அங்க இருக்கும்.
ஓகே. ஓ
அது இது ராசல் கைமா சிட்டிக்குள்ள மட்டும்தான் ஓடுறதுனால பெருசா நமக்கு ஸ்டேட் விட்டு வேற ஸ்டேட்டுக்கு போற மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான் இந்த ஈவில போறது.
ஈவில போறது கம்மி தான்.
அப்படியே இருந்தாலும் நம்ம வந்து துபாயில இருந்து ராசல் கைமா போனோம்னா 120 கிலோமீட்டர் தான் போயிடும்.
போயிட்டு ஒரு சார்ஜ் போட்டுட்டு கூட திரும்பி வந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா, இப்போ எவ்வளவு 300 சம்திங் என்னமோ கிடைக்குன்னு சொல்றாங்க ஒன் ஃபுல் சார்ஜ் போட்டோம்னு நினைக்கிறேன்.
ஆமா, இல்ல இப்ப 600 கிலோமீட்டர் ரேஞ்ச் சொல்றான்.
300 400.
நான் என்ன ரீசன் சொல்ல வந்தேன் அப்படின்னா, இப்ப 80 100ல யாரும் ஓட்ட மாட்டாங்கல்ல.
ம் ம்.
கண்டிப்பா 120னா 120, 140, 140 ஓட்டும் போது மைலேஜ் கண்டிப்பா டிராஸ்டிக்கா குறையும்.
கண்டிப்பா கண்டிப்பா
அவன் 600 சொல்றான்னா கண்டிப்பா ஒரு 350 அந்த மாதிரி தான் கிடைக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு 250 கிலோமீட்டருக்கான, ஏன்னா ஏசியும் அந்த ஊர்ல மேண்டட்டரி, வெயில் ஓவர்ல ஏசி போட்டு ஓட்டி தான் ஆகணும்.
ம் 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 ம். இது நான் என்ன சொல்றேன்னா, இப்ப ராசல் கைமால இருந்து நம்ம வந்து துபாய் போறோம் அப்படின்னா, ராசல் கைமால இருந்து அந்த ஹைவே ரீச் ஆகுறதுக்கு உங்களுக்கு ஒரு 25 கிலோமீட்டர் இருக்கு. ஓகேங்களா? அதுல வந்துட்டு நீங்க 120ல போக முடியாது.
அதுல வந்து நம்ம ஸ்லோ ஸ்பீட் பண்ணி தான் ஆகணும்.
நீங்க 80ல இருந்து 100ல தான் மெயின்டைன் பண்ணி ஆகணும். 120 போக முடியாது, ஏன்னா Cars வரும், ரவுண்ட் அபவுட்ஸ் வரும். அப்ப அதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா வந்து 120லயே ஒரு ஸ்ட்ரெச் மெயின்டைன் பண்ணி போக முடியாது ரொம்ப தூரம்.
ஒரு 70-80 கிலோமீட்டர் ஓட்டலாம்
80 கிலோமீட்டர் ஸ்டாண்டர்டா ஆவரேஜா 80 கிலோமீட்டர்ல போகலாம், 25 கிலோமீட்டர். அதே மாதிரி நீங்க துபாய் ரீச் ஆனதுக்கு அப்புறம் அங்கிருந்து ஒரு 20 கிலோமீட்டர் 25 கிலோமீட்டர் உங்களுக்கு இதே மாதிரி நீங்க 80 100 அதுதான் போக முடியுமே தவிர, இந்த இடையில இருக்கிற ஒரு 80 கிலோமீட்டர் தான் நீங்க 120 140 135 அந்த மாதிரி போகலாம், அழுத்திக்கலாம்.
அந்த மாதிரி. அதுல வந்து அழுத்த அழுத்து அழுத்திக்கலாம்.
ஆமா
ஓகே ஓகே சரி. இப்போ கொரலா ஓகே. இப்போ அங்க இருக்கிற கார் மாதிரியே ஒரு நல்ல ஸ்ட்ராங்கா ஒரு பாடிலாம் சும்மா சூப்பரா இருக்கிற மாதிரி Cars இந்தியாவில ஏதாவது பார்த்தோமா? இப்போ நம்ம இப்போ வந்து ஒரு 1 மந்த் ஆக போகுது இல்ல, இந்த டைம்ல ஏதாவது பார்த்தோமா?
ஆமா. இந்த டைம்ல பார்த்தோம்னா தார் கொஞ்சம் கொஞ்சம் ஓகே இருக்கு. அந்த ஜீப் மாதிரியே இருக்கு.
ம் ம்.
ஆக்சுவலி ஜீப்பை பார்த்து அப்படியே அடிச்சுட்டாங்களான்னு தெரியல, ஜீப் மாதிரியே தார் இருக்கு.
இல்ல ஆக்சுவலி தார் வந்துட்டு MM 540ன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருந்த வண்டி தான். அந்த வண்டி அப்படியே கொஞ்சம் டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி அவங்க தாரை வந்து அதே மாதிரி கொண்டு வந்திருக்காங்க.
ஓகே இருக்காங்க. ஜீப் மாதிரியே தான் இருக்கு தார். ஜீப் காம்பஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஜீப் காம்பஸ் கிடையாது, சாரி, இந்த ரூபிகான் சொல்லிட்டு ஒரு ஒரு ஜீப் இருக்கு.
ஜீப் காம்பஸ் வந்துட்டு இல்ல மச்சி. கொஞ்சம் அந்த மசில் ஜீப் மாதிரி பாக்குறது, ஆஃப் ரோடர் மாதிரி இருக்கும்.
ஆமா, இதே மாதிரிதான் ஆக்சுவலி தார் மாதிரியே. அது இதுவும் ஒரே மாதிரி தான் இருக்கு.
ம்
ஆனா இங்க இருக்கிற கார்ஸை விட அங்க நிறைய மசில்ஸ் கார்ஸும் கொஞ்சம் பெரிய லெவல் Cars எல்லாமே இருக்கு.
ம் இருக்கு.
லேண்ட் க்ரூசர் இங்க வந்து இருக்கு, ஒன்னு ரெண்டு இருக்கு.
ம்
லேண்ட் க்ரூசர்னே தனியா அதுக்குன்னே பேரு.
ம்.
இன்னொன்னு லேண்ட் க்ரூசர் பிராடோ.
ஆமா, பிராடோ தான் வந்து இவங்க நம்ம மறைந்த சிஎம் ஜெயலலிதா அவங்க வச்சிருந்தாங்க பழைய மாடல் பிராடோ.
பிராடோ இங்க அது பழைய மாடல்ல பிராடோ. இப்போ வர்ற பிராடோ வந்துட்டு இப்ப 2024ல வந்த பிராடோ வந்து அப்படி வேற லெவல்ல இருக்கு பாக்குறதுக்கு.
அதுல கொஞ்சம் இது
ஆமா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எஃப்ஜே க்ரூசர்னு சொல்லிட்டு ஒரு வண்டி இருக்கு, அது சூப்பரா இருக்கும்.
எஃப்ஜே க்ரூசர். ம்.
அப்புறம் வந்து பஜேரோ இருக்கு.
எஃப்ஜே க்ரூசருங்கிறது இந்த ஆல்மோஸ்ட் டிஃபெண்டர் மாதிரியே இருக்கும், ரேஞ்ச் ரோவர் டிஃபெண்டர் மாதிரியே இருக்கும் நினைக்கிறேன்.
ஆமா, டிஃபெண்டர் மாதிரியே இருக்கும். ஆனா கொஞ்சம் ரக்கடா இருக்கும்.
அதான் அதான்.
டிஃபெண்டர் வந்துட்டு ஒரு மாதிரி வேற மாதிரி இருக்கும்.
அது கொஞ்சம் சாஃப்டா கார்னர்ஸ்லாம் இருக்கும்.
சாஃப்டா கார்னர்ஸ் எல்லாம் சாஃப்டா இருக்கும். இது வந்து கொஞ்சம் ரகடா இருக்கும்.
நல்லா ஸ்கொயர் பாக்ஸ் அந்த மாதிரி இருக்கும்.
ஆமா ஆமா. இது பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பஜேரோ இருக்கு. ஆனா இந்த பஜேரோ கிடையாது.
ஓ, நம்ம இந்தியால இருக்கிற பஜ்ரா கிடையாது.
நம்ம இந்தியாவில் இருக்கிற அந்த ஸ்போர்ட் பஜேரோ ஸ்போர்ட்னு ஒண்ணு இருக்கு, அது மாதிரி கிடையாது.
ஆமா,
அது கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். நல்லா லென்த் எல்லாம் இருக்கும்.
பெரிய, அதாவது 7 சீட்டர், அதாவது 7 சீட்டர் இல்ல 9 சீட்டர் மாதிரி இருக்கும் நினைக்கிறேன்.
7 சீட் 9 சீட்டர் மாதிரி இருக்கும். ஆனா 7 சீட்டு, அதாவது முன்னாடி இடையில இருக்கிற சீட்ஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி பின்னாடி இருக்கிற சீட்ஸும் கம்ஃபர்டபுளா இருக்கும்.
ஓ, கடைசியா உட்கார்றவங்களும் நல்லா கம்ஃபர்டபுளா உட்காரலாம்.
நல்லா ஸ்பேஸ் இருக்கும், நல்லா கம்ஃபர்டபுளா உட்காரலாம். அந்த மாதிரி பஜேரோ இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நார்மலா இந்த மிஸ்ஸிபிசில இருக்கிற அந்த எக்ஸ்பேண்டர்,
நான் இப்போ ஃபோர்ஸ்ல க்ரூசர் வந்து ஒன்று ஓட்டி இருந்தேன்ல, நான் ரிவ்யூ பண்ணியிருந்தேன்ல சார்.
அந்த கூர்க்கான்னு சொல்லிட்டு.
க்ரூசர் இல்ல, force Gurkha 7 சீட்டர் ஓட்டி இருந்தேன்ல, பாக்கல இல்ல.
ஆமா, அந்த நான் இந்த வண்டி நேர்ல பாக்கல இது வரைக்கும் எப்படி.
அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிரேம், ஆக்சுவலி அது வந்து பாத்தீங்கன்னா பென்ஸ் ஜி வேகன் சொல்லிட்டு ஒரு வண்டி இருக்கு.
ம் ம் ம்.
அந்த வண்டியோட இன்ஸ்பைர்டு டிசைன் தான் வந்துட்டு force Gurkha.
ஆமா. Okay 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 okay.
ஓகேவா? அது வந்து எப்படி அந்த வண்டி இருக்கும் அப்படின்னா பயங்கர ஹெவியா இருக்கும்.
ம் ம் ம்.
அதாவது நம்ம கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம சின்ன பசங்கள இருந்து நம்ம கார்ல எல்லாம் நம்ம ஃபேமிலியா ஊருக்கு போகும்போது இந்த அம்பாசிடர், டாடா சும்மா இந்த மாதிரி வண்டி நல்லா ஸ்ட்ராங்கான வண்டி இருப்போம்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான வண்டி வந்து இப்போ நம்ம இந்தியால இருக்கிற கார்.
ஆமா ஆமா ஆமா.
நீ இன்னும் அதை பாக்கல.
அது ஆக்சுவலா நேர்ல பார்த்தாதான் எனக்கு தெரியும் எப்படி இருக்கு. ஏன்னா ஜீவன் நான் நேர்ல பார்த்திருக்கேன், அதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு.
ஜி வேகன் எப்படி இருக்கும்? இப்போ ஆக்சுவலி இந்தியாவுல ஃபோர்ஸ் தான் வந்துட்டு பென்ஸ்க்கு வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
Okay okay.
அதுல வந்து அந்த ஜி வேகன் டிசைன் இருக்குல்ல, அதை தான் அவனுங்க ஃபோர்ஸ் க்ரூசரு, அப்புறம் ஃபோர்ஸ்ல சிட்டி லைனு, அதுக்கப்புறம் ட்ராக்ஸ் சொல்லிட்டு கூட அந்த வண்டி, அதாவது 16 பேர் உட்கார மாதிரி நல்லா பெருசா இருக்கும் தெரியுமா?
ம். ஓகே ஓகே. ஆமா ஆமா ஆமா.
ஆக்சுவலி அதுல இதுல ஆம்புலன்ஸ்லாம் இருக்கும்.
வேன் மாதிரி. ஆமா, இப்ப கூட ஆக்சுவலா அந்த வண்டி ஏதோ ஒண்ணு விட்டுருக்காங்க. திருப்பூர்ல இருந்து ஏர்போர்ட்டுக்கு ஏதோ சர்வீஸ் இப்போ ஸ்டார்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு.
அது urbania, force urbania.
urbania, Urbania, okay okay. அதுல இருக்கு இருக்கு இருக்கு.
urbania மாதிரி வண்டிலாம் அங்க இருக்கா மச்சி UAE-ல?
இந்த ஹுண்டாய் ஸ்டார்க்குன்னு நினைக்கிறேன். ஹுண்டாய் ஸ்டார்க்குன்னு சொல்லிட்டு ஒரு வண்டி இருக்கு.
இல்ல, நீ சொல்றது வந்துட்டு Innova விட கொஞ்சம் பெருசா இருக்குது.
10 சீட் 8 சீட் இன்னும் விட கொஞ்சம் பெருசா இருக்கும். 10 சீட்ரு.
ஆனா urbania வந்து எப்படி இருக்கும்னா,
அதை விட கொஞ்சம் வேன் மாதிரி இருக்கும். அதாவது இதுக்கும் கொஞ்சம் நெக்ஸ்ட் லெவல்ல.
இல்ல urbania எப்படி இருக்கும்னா, நம்ம ஃபோர்ஸ்லயே அந்த ஆம்புலன்ஸ் ஒரு வண்டி இருக்கும்ல, 108 ஆம்புலன்ஸ் இருக்கும்ல, அது என்ன வண்டி?
அதுலயே சின்னது.
டக்குன்னு அந்த வண்டி பத்தி ஞாபகம் வர மாட்டேங்குது.
ஓகே.
ஓகேவா? அந்த வண்டி இருக்குல்ல, அந்த வண்டியோட அதுல இருந்து கொஞ்சம் எப்படி இருக்குன்னா, அது பென்ஸ்லயே ஒரு வண்டி இருக்கு பிரேம்.
ஆமா. ம் ம் ம்.
ஆக்சுவலி வெளிநாட்டுல இருக்கிற பென்ஸ் இருக்குல்ல, அந்த வண்டியோட பாடி ஸ்ட்ரக்சரை தான் அவங்க அர்பானியான்னு சொல்லிட்டு இங்க கொண்டு வந்துட்டாங்க நம்ம ஊர்ல.
ஓகே.
அந்த வண்டி எப்படி இருக்கும்னா, அதுல 10 சீட்டர், 13 சீட்டர், 15 சீட்டர்னு சொல்லிட்டு 3 வேரியன்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். 17 seater, sorry, 10 seater, 14 seater, 17 seater, 3 variant இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் ம். ஓகே
அந்த 10 சீட்டர் வந்து இருக்கலே நல்லா கட்சேஸ் பண்ணி சின்னது பண்ணியிருப்பாங்க. 17 சீட்டர் வந்து நான் போய் பார்த்துட்டு வந்தேன். வண்டி வந்த புதுசுலேயே போய் பார்த்துட்டு வந்தேன்.
ஓகே.
அப்பதான் வந்துட்டு இவர் வாங்கினாரு, தேர்தல் பிரச்சாரத்துக்காக எடப்பாடி பழனிசாமி இருக்காருல்ல, அவர் வாங்கினார்.
ம்.
அது கூட பயங்கர வைரல் ஆச்சு. அந்த நிறைய பேர் ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மில்லியன்ஸ்ல போயிருக்கும் வியூஸ்.
ஓகே. ஏன்னா இந்த urbania மாதிரி வேன்ஸ் இருக்கு. ஆனா நார்மலா அதிகமா யூஸ் பண்றது வந்து இந்த H1 சொல்லிட்டு ஒரு வண்டி இருக்கு.
H1 UAEல சொல்றேன்.
அது ஹுண்டாய் நினைக்கிறேன். ஹுண்டாயில வந்துட்டு H1 நினைக்கிறேன். அந்த அது ஒரு 13 சீட்டர் இருக்கு, 15 சீட்டர் இருக்கு.
ஓகே ஓகே, சரியா தெரியல என்ன மாடல்னு. ஓ,
அந்த மாதிரி வந்து நார்மலா இந்த லேபர்ஸ் எல்லாம் வந்துட்டு கூட்டிட்டு போவாங்க அந்த ஒர்க் பண்ற பிளேஸ்.
ம்
அதை வந்து நம்ம ஹையர் பண்ணிக்கலாம் ஒரு நாளைக்கு வேணும்னா ரெண்ட்டுக்கு.
ம் சரி மச்சி, இப்போ லேடர் சேசிஸ் மோனோகாக் பாடின்னு சொல்றோம்ல, அதை பத்தி ஏதாவது ஐடியா இருக்கா?
அந்த மாதிரி வண்டிகள் இருக்கு. இல்ல, எனக்கு அதை பத்தி பெருசா தெரியல.
பெருசா ஐடியா. சரி, இப்போ உன்னுடைய கொரோலா வந்துட்டு உன்னுடைய கொரோலா மோனோகாக் பாடி தான் இருக்கும். இப்போ Innova இருக்குல்ல, அது வந்து லேடர் சேசின்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
கீழே சேஸ் இருக்கும், அதுக்கு மேல வந்துட்டு பாடி இருக்கும். ஓகேவா? அதான் பாடி ஆன் ஃப்ரேம் அப்படிம்பாங்க லேடர் சேசிஸ்க்கு.
சரி, ஓகே.
மோனோகாக்னா அந்த பாடியிலேயே வந்துட்டு சஸ்பென்ஷன், என்ஜின் எல்லாமே இருக்கும். இதான் மோனோகாக் பாடி, சரியா?
ஓகே.
அதுல நான் இந்தியாவில பார்த்து மிரண்ட ஒரு விஷயம் சொல்றேன், அது மத்த நாட்டுல இருக்கான்னு தெரியாது, சரியா? ஃபோர்ஸ்க்கு urbania ஷூட்டுக்காக போயிருந்தோம். அப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா ஸ்டார் பஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பஸ் நின்றுட்டு இருந்துச்சு.
ம்
சாரி, ஸ்டார் பஸ் இல்ல, மோனோ பஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பஸ் நின்றுட்டு இருந்துச்சு. என்னங்க மோனோ பஸ் தெரிஞ்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு அங்க அவர் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்கும்போது மோனோகாக்ல பஸ், அதாவது பஸ்ஸுனாலே சேஸுக்கு மேலதான் ஃப்ரேம் இருக்கும், பாடி.
ம். பேஸு மேலே பாடி.
அந்த வண்டியில மோனோகாக் பஸ் மச்சி, மறந்துட்டேன் நானு.
ஓகே.
என்ஜின் ஸ்டார்ட் பண்றாரு. இப்ப சேசிஸ் வண்டியில எப்படி இருக்குமோ அதை விட அது அவ்வளவு சாஃப்டா இருக்கு அந்த வண்டி. சும்மா அந்த உள்ளுக்குள்ளேயே வந்துட்டு ஒரு ரிவர்ஸ் ஒரு ஃபார்வர்டு போய் காமிச்சாங்க. இப்போ என்ன பண்ணலாம்னா நீயும் நானும் ஓட்டலாம் அந்த வண்டி. இப்போ ஒரு பஸ் ஓட்டுற அளவுக்குலாம் நம்ம கஷ்டப்பட வேண்டியது இல்லை.
ஃபீலே இருக்காது.
இப்போ அந்த வால்வோலாம் நம்ம ஓட்டினா எப்படி இருக்கும், வால்வோலாம் அவன் அந்த தகுந்த மாதிரி ஸ்டேரிங் எல்லாம் சேஞ்ச் பண்ணியிருப்பான், கேலிபிரேஷன் எல்லாம் மாத்திருப்பான். பட் இது எப்படி இருக்குன்னா ஒரு கார் ஓட்டுற மாதிரி இருக்கும். அவ்வளவு பெரிய வண்டி மச்சி. பட் ஆனா நான் எனக்கு வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா, இந்த பஸ் இந்த மாதிரி பஸ் எல்லாம் வந்தா நம்ம எவ்வளவு லாங் போனாலும் ஒண்ணுமே தெரியாது.
லைட் வெயிட்டாக இருக்கு. தெரியாது அந்த மாதிரி.
அதாவது மோனோகாக் பாடியோட டிசைன் வந்துட்டு சின்ன சின்ன வண்டியில தான் இருந்துச்சு. இவங்க இவ்வளவு பெரிய இதுல வண்டியில எடுத்தவங்க அதை சக்சஸும் பண்ணியிருக்காங்க பாரு ஃபோர்ஸ்ல. இப்போ அந்த ஸ்ட்ராங்கான ஸ்ட்ரக்சருக்கு வந்துட்டு கம்பல்சரி சேசஸ் கண்டிப்பா வேணும். ஆனா அது பஸ்ஸே மோனோ பஸ். அது ஆக்சுவலி மோனோகாக் பாடியில செஞ்ச பஸ்ஸுங்கனால தான் அதுக்கு பேரே மோனோ பஸ்.
Mono bus. Okay, நான் பார்த்தேன் நினைக்கிறேன். இடையில எல்லாம் சைட்ல எல்லாம் சில வேர்டிங்ஸ் எல்லாம் இருக்கு. சில புது மாடல்ல இந்த மோனோ
இல்ல, அந்த பஸ் இன்னும் ஆன் ரோடு வரலன்னு நினைக்கிறேன்.
வரலையா? ஓகே ஓகே.
இன்னும் ஆன் ரோடு வரல. ஆன் ரோடு வரல மீன்ஸ் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டா வரல. அது எப்படி இருக்குன்னா இப்போ ஐடி கம்பெனிக்கு, ஸ்கூலுக்கு அந்த மாதிரி ஓடுது.
ட்ரையல்ல அந்த ஸ்கூலுக்கு. அதான் நான் சொல்றேன், அந்த ஸ்கூல்ல தான் ஏதோ பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்கு.
ஏன்னா நீ ஸ்கூல்ல ஒர்க் பண்ண, நீ கண்டிப்பா பாத்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா ஆமா
எனக்கு தெரிஞ்சு நீ வந்துட்டு உங்க நாட்டுல ஸ்கூலுக்கு யூஸ் பண்றாங்கல்ல, அதுல வந்து அந்த பஸ் மோனோ பஸ் இருக்கும்னு எனக்கு சில டவுட் இருக்கு.
ஆமா. பச்சை இப்ப நாங்க இருக்கிற ராசல் கேமால இல்ல, துபாயில இருக்கிறதுக்கு அபுதாபில இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நீங்க இருக்கிற அசல் மேல இருக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப அந்த ஃபோர்ஸ், அதாச்சும் ஃபோர்ஸ்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா நான் பெருசா ஒண்ணும் அங்க மாடல்ஸ் எல்லாம் கிடையாது.
ஃபோர்ஸ் ஆக்சுவலி நான் பார்த்ததே இல்லை வண்டி.
ம்
UAEல வந்து ஃபோர்ஸ் மாடல் பார்த்ததே இல்லை. ஆனா அசோக் லேலண்ட் இருக்கு.
ம் ஓகே. ஓ, அசோக் லைலண்ட் இருக்கு.
அசோக் லேலண்ட் இருக்கு, பஸ்ஸஸ் எல்லாம் இருக்கு, கம்பெனியே இருக்கு.
ஓ,
ஆக்சுவலி உம்மல் கோயின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா சொன்னேன், அங்க வந்துட்டு இவங்களோட இதே இருக்கு. அந்த ஒரு ஸ்டேட்ல வந்து பிளான்ட் இருக்கு.
ஓகே. ம்.
அங்க இருக்கிற ஸ்கூல் பஸ்ஸஸும் நிறைய ப்ரொவைட் பண்றாங்க.
அப்ப அசோக் லைலண்ட் மேனுஃபேக்சரிங் இருக்கா?
இருக்கு.
ஓ, சூப்பர்.
ஆமா, அந்த சில ப்ராடக்ட்ஸ் வந்து ஃபுல்லும் மேனுஃபேக்சர் இல்ல, வெளியில இருந்து சோர்ஸ் பண்ணி அவங்க அசம்பிளிங் பிளான்ட் அதெல்லாமே இருக்கு.
ம். பண்றாங்க. சரி மச்சி, மழை வேற லைட்டா தூறுது, ரொம்ப இருட்டவும் செஞ்சிருச்சு.
ஆமா,
நம்ம என்ன பண்ணலாம், இப்பவே லைட்டிங் கொஞ்சம் போயிடுச்சுன்னா போய் இப்ப லைட் அட்ஜஸ்ட் வேற பண்ணணும்.
ஓகே.
ஓகேவா? அதனால என்ன பண்ணுவோம், இதை பார்ட் 1 வச்சு இந்த இடத்துல கட் பண்ணிடலாம்.
ம்,
பார்ட் 2 நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட் நாளைக்கு பேசுவோம்.
கண்டிப்பா.
ஓகேவா? அதுல நாளைக்கு என்னென்ன பேசலாம் தெரியுமா?
நாளைக்கு என்ன பத்தி பேசலாம்?
எனக்கு நிறைய கேட்க வேண்டியது இருக்கு.
சரி,
லைசன்ஸ் வந்து இந்தியா லைசன்ஸும் அந்த ஊர் லைசன்ஸும் எப்படி, அதை பத்தி பேசலாம்.
கண்டிப்பா பேசலாம்.
அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச கார் ஒண்ணு நீ வச்சிருக்க, மிட்சுபிஷி மிராஜ்.
ஆமா ஆமா, மிராஜ் வந்து என்னோட ஒய்ஃப்க்கு வாங்கின ஒரு காரு.
அது எப்படி வாங்கணுங்கிற ஒரு ஸ்டோரி இருக்குல்ல, அதை நீ வந்து கண்டிப்பா நாளைக்கு சொல்லணும், என்னோட ஃபேன்ஸுக்கு சொல்லணும்.
ஆமா,
சரியா?
அப்படியா? சரி, எப்படி வாங்கினேன்?
சார், என்னோட ஃபேன்ஸ் சொல்ல மாட்டேன், என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ், நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நீ சொல்லணும்.
ஆக்சுவலி என்னோட சேனல்லயே அதை நான் வந்து போடல, எப்படி என்ன எப்படி வாங்கணும் அப்படிங்கிறது.
போடல.
சரி, கண்டிப்பா.
இல்ல ஒரு ஜாலியா பேசுவோம். நீ எனக்கு சுருக்கமா சொல்லு, உன்னோட வீடியோல நல்லா சொல்லு, நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம்.
இல்ல, என்னோட வீடியோல நான் போடல, இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
போடல, ஜாலியா பேசலாம்.
நான் இதுலயே நாளைக்கு நான் சொல்றேன் எப்படின்னு சொல்றேன்.
அது நீ கொரலா.
மிராஜ்னு சொல்லிட்டு நிறைய பேர் மிராஜ் போயிட்டு செக் பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆமா, மிராஜ் நான் போட்டோ கூட போடுறேன்.
இந்தியால அந்த கார் கிடையாது. அதை பத்தி நான் டீட்டெயில் நாளைக்கு உங்களுக்கு சொல்றேன் கரெக்டா.
அதான் நான் போட்டோ கூட போடுறேன், எப்படி இருக்கும்னு.
அந்த லைசன்ஸோட பெனிஃபிட் என்னன்னு நான் சொல்றேன். இப்போ நம்ம யூஏ லைசன்ஸ் எடுத்தோம்னா என்ன பெனிஃபிட், இந்தியால லைசன்ஸ் எடுத்தோம்னா என்ன பண்ணலாம்
ஓ. ம். ம். இந்தியாவில இருக்க லைசன்ஸ் வச்சு ஒண்ணும் பண்ண முடியாது, அந்த ஊர்ல இருக்க லைசன்ஸ் வச்சு என்னெல்லாம் பண்ணலாம், அதை பத்தி நம்ம நாளைக்கு பேசலாம்.
பண்ணலாம், அதை நான் சொல்றேன் கண்டிப்பா.
சரி, இப்போ நானும் பிரேம் வந்து உங்க எல்லாருக்கும் டாட்டா சொல்றோம்.
பாய்.
இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அடுத்த பார்ட் வந்து நாங்க விரைவில் கொண்டு வரோம். நிறைய பேச வேண்டியது இருக்கு, இன்னும் பேசலாம்.
நெக்ஸ்ட் வீடியோல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்குறோம். பாய்
ஆமா, சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.
பாய்.
பாய்.